இந்தியா ஆப்கான் மோதும் மூணு டி டுவெண்ட்டி போட்டிகளில் இந்த சீரீஸை வந்துட்டு இந்தியா ஆல்ரெடி ரெண்டு வின் பண்ணி லீடில் ஜெயிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. சீரீஸை வின் பண்ணிட்டாங்க, ஓகேவா. இந்த நிலையில் கடைசி மேட்ச் வந்துட்டு டுடே இரவு ஏழு மணிக்கு நடைபெற உள்ளதுங்க. பெங்களூரில். பெங்களூர் என்றாலே என்ன சொல்கிறது, சிக்ஸர் ஆனால் பறக்கும் என்றே சொல்லாங்க. பிரித்து மேயலாம். ஏன்னா ரொம்ப பொட்டி கிரவுண்டு, இந்த கலர் கோழி குஞ்சை போட்டு வளர்ப்பாங்க இல்லையா பெட்டிக்குள்ளே, அந்த அந்த மாதிரிதாங்க அந்த கிரவுண்டே இருக்கும். ஸ்பின்னருக்கு எடுப்படாது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது Rohit Sharma ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க. டீம் பிளேயிங் லெவனில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாற்றம் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. மினிமம் அதாவது இரண்டு மாற்றமாவது இருக்கும்னு டெஃபினட்டாக சொல்லியிருக்காருங்க. மேலும் Rohit Sharma ஏன்னா ஆல்ரெடி சீரீஸ் வின் பண்ணதுனால என்ன சொல்கிறது, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அந்த மாதிரி எண்ணம் இருந்தது ஆரம்பத்தில். ஆனால் இப்போ அதை வந்துட்டு கைவிட்டிருக்காருங்க. ஏன்னா பாஸ்ட் ரெண்டு மேட்சுமே அவர் டக்ரனில் அவுட் ஆனதுனால இந்த மேட்ச் நான் என்ன சொல்கிறது கேப்டன் பண்ணுவேன், என்னோட ஃபார்மை வந்துட்டு மேம்படுத்தணும். ஏன்னா இந்த வருடம் வேர்ல்டு கப் நடைபெற நடைபெறுது இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா Rohit Sharma இன்னைக்கு ப்ளே பண்ணுறாரு. இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் அது நிகழ்ச்சியான தருணம். மேலும் என்ன அந்த ஒரு மூணு மாற்றம் பண்ணியிருக்காங்கன்னா Rohit Sharma தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன்னா பெங்களூர் சின்ன கிரவுண்ட் என்பதால் ஸ்பின்னருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைப்பது கடினம். மேலும் ஒரு முக்கியமான பிளேயருக்கு வந்துட்டு இடம் கொடுக்குறாங்க. ஒரு சீனியர் பிளேயர் வந்துட்டு வெளியே போகிறாருங்க. உண்மையிலேயே கோலியை வந்து பாராட்டியே ஆகணும். Virat Kohli யை அவர் ஒரு இளம் பிளேயர்களுக்கு இளம் பிளேயருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துட்டு ஒதுங்கியிருக்காரு. ஓகே, இப்போ ப்ளேயிங் லெவன் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா Rohit Sharma Rohit Sharma தான் இன்னைக்கு கேப்டன். jaiswal, கோலி வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்கா அப்படின்னா, அதாவது T twenty format already series win பண்ணிட்டாங்க. சஞ்சு சாம்சன் சவுத் ஆஃப்ரிக்கா தொடர் சதம் அடிச்சிருக்காரு. அவருக்கு என்னோட பிளேஸில் அவருக்கு வந்துட்டு என்னோட பிளேஸில் வாய்ப்பு கொடுக்குறேன், நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க. அதனால ஒன் டவுனில் சஞ்சு இறங்க போறாருங்க. சிவம் துபே, ஜிதேஷ் சர்மா, ரிங்கு சிங், அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், பிஷ்னாய் அப்படி இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தர், இந்த ரெண்டு பவுலரில் யாரையாவது ஸ்பின்னரில் ஒருத்தவங்களை தூக்கிட்டு ஆவேஸ் கான் ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெங்களூர் பொட்டி கிரவுண்ட் என்பதால் ஃபாஸ்ட் பவுலிங்கில் சிக்ஸர் அடிக்க முடியாது. அந்த தியரி படி ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வராங்க. அண்ட் அர்ஷ்தீப் சிங், முகேஷ்குமாருங்க. ஓவரால் இந்த ரெண்டு மாற்றம் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்தியா இன்னைக்கு முதல் பேட் பண்ணி ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை வந்துட்டு படைப்பாங்களா? Rohit Sharma வந்துட்டு சதம் அடிப்பாரா? இல்லை எந்த இந்திய பேட்ஸ்மேன் வந்துட்டு இன்னைக்கு முதல் பேட் பண்ணால் சதம் அடிக்க வாய்ப்பு இருக்குது? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் ரெண்டு மேட்ச் ஆல்ரெடி வின் பண்ணிட்டாங்க. கடைசி மேட்சும் வின் பண்ணி ஓவரால் ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா ஆப்கானை? ஏன்னா வின் பண்ணோம்னா டெஃபினட்டாக அடுத்த ஐபிஎல் ஓவரால் எல்லா இந்தியன் பிளேயருக்கும் கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் உலகக்கோப்பை நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால் மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் வின் பண்ணோம்னா இந்தியா வந்துட்டு ஒரு தெம்பா உலகக்கோப்பை களமிறங்குவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் ரிஷப் பண்ட் வந்துட்டு இந்த மேட்சை பார்க்க வர்றது மட்டுமல்லாமல் அவர் நூறு வீதம் ஃபிட்னஸ் நூறு சதவீதம் ஃபிட்னஸ்னு அப்டேட் ஆயிருக்குங்க. டெஃபினட்டாக இருபது ஓவர் உலகக்கோப்பை அவர் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.